எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார்.
தமிழ்நாடு ஒரு ஸ்பிளிட் சொசைட்டியா இருக்கக்கூடாது. நம்ம வாக்களிக்கும் போதும் இந்துவாக வாக்களிக்கணும், வாழ்க்கை முறையிலும் நாம் இந்துவாக வாழ வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் உண்மையான நிலைமை. அதுதான். அதே மாதிரி பாருங்க, தமிழ் சமுதாயம் தமிழ்நாட்டில் it's a multilingual society. Tamil Nadu தமிழ்நாட்டில் ஒரு இருபது பெர்சன்ட்டுக்கு மேல தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க. மதுரையில சேலம் எல்லாம் வந்தீங்கன்னா சௌராஷ்டிரா பேசுறவங்க இருக்காங்க. மேற்கு மாவட்டங்கள் அந்த எல்லையெல்லாம் மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, ஹிந்தி பேசுறவங்க இப்ப கொஞ்சம் சமீப ஆண்டுகள்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. ஆனா தமிழ் அரசியல் தமிழ் சாவனிஸ்ட் பாலிடிக்ஸா இருக்கும். So Tamil society is essentially religious, Tamil politics is atheist. Tamil society is multilingual, but Tamil politics is Tamil chauvinist. புரியுதா உங்களுக்கு? Tamil society is respectfulness to Brahmins, Tamil politics is hatred to Brahmins. Tamil அரசியல் தான், அது திராவிட கட்சிகளுடைய அரசியல் தான் பிராமண எதிர்ப்பு அரசியலே தவிர தமிழ் சமுதாயத்தோட கேரக்டர் நீங்க நினைச்சிடாங்க. தமிழ் சமுதாயம் பிராமணர்களை கொண்டாடுகிற சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயம் இருக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டுக்கு வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுங்க. அது கூட எனது நண்பர் every non Brahmin is an anti Brahmin சொன்னதுனால அவரது வருத்தத்துல பங்கேற்றுக் கொண்டு நான் இதை சொல்லுகிறேன். அப்போதே நான் அவர்கிட்ட சொன்னேன், every non Brahmin is not anti Brahmin, every anti Brahmin is anti Hindu. அதுதான் நம்ம இந்த மக்கள் மத்தியில சொல்லணும். ஒருத்தன் பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம். இதை மற்றவர்கள் ஏமாந்து விடக்கூடாது. பிராமணத்தானே எதிர்க்கிறான், நம்மளை இல்லையே அப்படி நினைச்சிடக்கூடாது. அவன் நோக்கம் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பது. இவன் இருந்தா தானே இவனை காப்பாத்தி வச்சிருக்கிறான். இந்த பிராமண தர்மம் தானே இவனுக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்குது. இந்த பிராமண தர்மம் தானே இந்த கோவில்களை எல்லாம் கட்டி காப்பாத்துது. இவன் தானே இன்னும் வேதங்களுக்கு உயிர் கொடுத்து வச்சிருக்கான். இவனை ஒழிச்சா எல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படிங்கிறதுனாலதான் இதை அழிக்க முயற்சிக்கிறானே தவிர தனிப்பட்ட முறையில ஒன்று கோபம் இல்லை. ஆனால் நாம் சபதம் எடுப்போம், ஒரு அந்தணன் வாழும் வரை ஒவ்வொரு இந்துவும் நன்றாக வாழ முடியும் என்பதை நாம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப சொல்லணும். இது வந்து ஒரு போராட்ட காலம், வீகம் வீரமாக எழுந்து நின்று போராட வேண்டிய ஒரு காலம். சுதந்திர போராட்டத்துல வேற யாரை விட ஒன்னும் அந்தணர் சமுதாயம் ஒன்னும் குறை வைக்கலையே. வாஞ்சிநாதன் யாரு? வீர சாவர்கர் யாரு? வீர சாவர்கருடைய கால் தூசிக்கு பெறாதவன்லாம் இன்னைக்கு வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்டாருன்னு பேசுறானே, நாக்குல நரம்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். வீர சாவர்கருடைய தியாகம் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, மன்னிப்பு கேட்டார்னு எழுதுறான். ஈவேரா ஒரு புத்தகம் எழுதினாரு, பகத்சிங் எழுதின புஸ்தகம், Why I am an atheist, நான் ஏன் நாத்திகன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார்.
ஈவேரா கூட பிறந்த தம்பி ஈவே கிருஷ்ணமூர்த்தின்னு, அவரும் கம்யூனிஸ்ட்ல ஒரு பெரிய தலைவர் இருந்தார், ஜீவானந்தம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்தாங்க. அது இங்க ஆங்கிலத்திலேயே தடை செய்யப்பட்ட புத்தகம். அது தமிழ்ல கொண்டு வரதை பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணா, ரெண்டு வருஷம் தேச துரோக வழக்குல தூக்கி உள்ள போட்டுருவோம் அப்படின்ட்டான். இந்த புத்தகத்தை வெளியிட்டேன்னா ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போகணும், ஈவே கிருஷ்ணமூர்த்தியும் ஈவேராவோட தம்பியும் ஜீவானந்தமும். அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. நீ புத்தகம் எழுதுறதுக்கு வருத்தம் தெரிவிச்சிரு, புத்தகத்தை வெளியிடாத, தெரியாம எழுதிட்டேன்னு வருத்தம் தெரிவிச்சிரு. அப்ப ஈவேரா சொன்னாரு, முடியவே முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது. அப்புறம் என்ன செய்வீங்கன்னாரு, மன்னிப்பு கேட்போம் அப்படின்னாரு. ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போவோம்னு சொன்ன உடனே நாங்க நிபந்தனையற்று மன்னிப்பு கேட்கிறோம்னு ஈவே ராமசாமி நாயக்கர், ஜீவானந்தம், ஈவே கிருஷ்ணமூர்த்தி அத்தனை பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்த கூட்டம் தான் இந்த திருட்டு கூட்டம். வீர சாவர்கரை பத்தி பேசுது. கேளுங்க, திரும்ப வீர சாவர்கரை பத்தி மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னா ஜீவானந்தமும் ஈவேரா என்னடா மன்னிப்பு எழுதி கொடுத்தாங்க. ரெண்டு வருஷம் ஜெயில போடல, அவனை ஜெயில போடுவோம்னு சொன்னான், சொன்னதுக்கே மன்னிப்பு. ஒரு புறாவுக்காக போறா, அது மாதிரிதான் இவங்க நம்மை பற்றி பேசுகிறது. சமுதாய சீர்திருத்தம் யார் குறைச்சிருந்தாங்க சமுதாயத்தை? சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்தை இந்த தமிழ்நாட்டுல பாரதியாருக்கு முன்னால ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு சொல்லி நான் இனிமே அரசியலே பேசவில்லை இந்த மேடையிலன்னு சொல்றேன் நான். பெண் விடுதலை, பெண் உரிமை யார் முதல்ல பேசினாங்க? யார் எழுதுனாங்க? யார் அதற்காக வாழ்ந்தாங்க? பாண்டிச்சேரிக்கு போனேன்னா அங்கே ஒரு பாரதியார் வாழ்ந்த வீட்டுல நிறைய புகைப்படங்கள் இருக்கு. என் கூட ஒரு பெண்மணி பேராசிரியர், அவங்களையும் கூட்டிட்டு போனேன். அங்கே பாரதியார் ஒரு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, கூட செல்லம்மா பாரதி உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு போட்டோ. நான் என் கூட வந்த அந்த பெண் பேராசிரியர் கேட்டேன், இந்த போட்டோவை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா தெரியுதாமான்னு கேட்டேன். அவங்க பார்த்தாங்க, இது எப்படி நூறு வருஷம் இருக்கும் இந்த இந்த போட்டோ எடுத்து. ஒண்ணுன்னா சொல்லிட்டு வந்தாங்க, தலை பாரதியார் கொஞ்சம் இளமையா தெரிகிறாரு, கூட மனைவியும் இருக்காங்க, இப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. நான் நினைச்ச அந்த கேட்ச் பாயிண்ட் அவங்களால சொல்ல தெரியல அவங்களுக்கு. என்ன தெரியுமா, நாலு ஆம்பளைங்களும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, செல்லம்மா பாரதியும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. செல்லம்மா பாரதி கால் மேல கால் போட்டு அமர்ந்திருக்காங்க. நீங்க போய் பாருங்க பாண்டிச்சேரி அந்த போட்டோ. ஏதோ பெண்மணின்னா ஆம்பளை முன்னால நிக்க கூடாது, பெண்கள்னா ஆம்பளை பார்த்தோன்னே ஓடி ஒளிஞ்சுக்கணும், இல்ல அவங்க தரையில தான் உட்காரணும், ஆம்பளை தான் அப்படியே மேலே சேர்ல உட்காரு. சேர்ல மட்டும் அந்த அம்மா உட்காரல, கால் மேல கால் போட்டு உட்காரு. இதை விட என்ன பெண் விடுதலை வேணும்? அதை நாலு பேர் ஏத்துக்கிறாங்கல்ல. பாரதியாரு அவரை கூட பேசி அரவிந்தர் இருக்காரு நினைக்கிறேன், எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்காங்கல்ல, அதனாலதான் அந்த அம்மா பே அப்படி இருக்க அமர முடியுது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னது யாரு? பாரதியாரு.
எல்லாமே நீங்க ஒரு ஒரு பட்டியல் சமுதாயத்து இளைஞனுக்கு பூணூல் போட்டு நீ இனிமே பிராமணன் தாண்டான்னு சொன்னது யாரு? சுப்பிரமணிய பாரதியார்.
இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தாலிபான் அரசாங்கம், ஸ்டாலினின் இந்து விரோத தீய அரசிற்கு சொல்லுகிறேன், இப்படித்தான் செய்தார்கள் உத்தரப்பிரதேசத்திலே. ஆனால் நம் எதிரிகள் இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாது என்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது போல, அறுபடை வீட்டிலே முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பங்கு போட அலைகின்ற இந்த ஹிந்து விரோத தீய கூட்டத்திற்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். முதல்ல வந்துதா முருகன் கோவில், இல்லை ஏதோ தர்கா சொல்றீங்களே அது முன்னாடி வந்ததா? யோசித்து பார்க்கணும். ஏன் இப்பொழுது ஏன் நடக்கிறது? ஸ்டாலின் வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக, திமுக வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக ஏன் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் கேட்கிறேன், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும் இந்த இந்து விரோத தீய அரசாங்கமும் இந்த காவல்துறையும். ஏன்னா இந்த காவல்துறை, நான் ஏற்கனவே நேற்று பதிவு போட்டிருந்தேன், எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை, அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஒரு ஊர்லயும் வழக்கு கொடுக்கணும். ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு யார் போடலாம்? மேஜிஸ்ட்ரேட் போடலாம், எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், கலெக்டர். நான் கேட்கிற இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா, காரைக்குடி வர இருக்கா, சென்னை வர இருக்கா? இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதானையா, மதுரை கலெக்டரோடுது. அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள், வீட்டு சிறையில வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டில் ஏத்த வேண்டியது நம்மளோட கடமை. இது இறுதி பாடமா இருக்கணும். இறுதி பாடம். இந்துக்களை தொடாதே. ஏன்னா நவாஸ் கனி வந்தா நடுங்குது உங்களுக்கு காலு, மானங்கட்ட கூட்டம். நவாஸ் கனியின் கைக்கூலிகள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான இந்து நிர்வாகிகள், இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க? இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு. நான் மேல ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன். அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போனா?
இதுக்கு பதில் வரணும். ஏன்னா மேல யாரும் குடி இல்லை. இன்னைக்கு என்ன சால்ஜாப்பு சொல்றான், நான் தர்காக்கு போறேன்னு. இல்ல, அன்னைக்கு அதுவும் இல்லையே. அப்ப ஏன் போனா? அங்க இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள். அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா? இன்னொன்னு அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு, அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்துலன்னு. கோரிப்பாளையத்துல ஏற்கனவே ஒரு சமாதி இருந்தா மேல இருக்கிறது போலிதானே, பொய்தானே. நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. அதனால இந்த சமயத்துல நான் சொல்றேன், இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். முப்ப முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு? நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நாற்பத்தி இரண்டு முதல்ல முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறான். நாற்பத்தி நாலுல லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு. அப்ப முகமது அலி ஜின்னா சொன்னது என்ன? Either concede Pakistan or face civil war. ஒன்னு பாகிஸ்தானை குடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு. அப்பொழுது நம்முடைய சட்ட மேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். Conceding Pakistan will not solve this threat to civil war. Pakistan கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற உள்நாட்டு போர் அது போகாது. It will not solve. அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்ட மேதை அவர் சொன்னார், partition will not resolve the threat of civil war. அதுதான் இன்னைக்கு உள்நாட்டு யுத்தத்திற்கு இந்துக்களை வம்பிழுப்பதற்காக நவாஸ்கனி அங்க மேல போறாப்புல ஆடு கோழியோடு. ஆகவே நாம இன்னைக்கே இது முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும். இன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி இருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். இருபத்தி ஆறு அதற்கு முகூர்த்தம் குறித்தாகிவிட்டது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து நாம் உறுதியோடு இருப்போம்.